நெல்லையில் மணல் கடத்தல் குறித்து தகவல் அளித்தவரையும் போலீசையும் மிரட்டிய ரவுடி கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் விவகாரம் வெளியில் கசிந்தது எப்படி? பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில். துப்பு கொடுப்பவர்களுக்கு பணம் பரிசு பொருட்களை வழங்கும் காவல்துறை அவர்களையே காட்டிக் கொடுக்கும் வேலையை செய்தால் என்னவென்று சொல்வது? அதுதான் நடந்திருக்கிறது நெல்லை காவல்துறையில். மணல் கடத்தல் குறித்து தகவல் அளித்தவரை சம்பந்தப்பட்ட குற்றவாளியிடமே காட்டிக் கொடுத்ததாக காவல்துறை மீது குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளையை சேர்ந்த திமுக கிளை செயலாளர் கணபதி மணிகண்டன், இவர் அங்குள்ள கருமேனியாற்றில் பஞ்சாயத்து தலைவர் ரமேஷ், அவரது மகன் நவீன் ஆகியோர் மணல் கடத்தலில் ஈடுபட்டதாக எஸ்பிசிஐடிக்கு தகவல் தெரிவித்துள்ளார். போலீசார் நடவடிக்கை எடுக்க திட்டமிட்ட நிலையில் கணபதி மணிகண்டனிடம் தொடர்பு கொண்டு பேசிய எஸ்பிசிஐடி போலீசாரிடம் புகார் கொடுத்தது அவர்தான் என தெரிந்து கொண்டு இதுகுறித்து சம்பந்தப்பட்ட பஞ்சாயத்து தலைவரின் மகன் நவீனிடம் கூறியுள்ளார். இந்நிலையில் ரவுடி அருண் பாண்டியன் என்பவர் தனக்கு கொலை மிரட்டல் விடுப்பதாக திமுக கிளை செயலாளர் கணபதி மணிகண்டன் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்தார். அதில் தன்னையும் தனது குடும்பத்தையும் போலீசையும் கொலை செய்து விடுவதாக ரவுடி மிரட்டுவதாக அவர் கூறியுள்ளார். இதுகுறித்தான ரவுடியின் கொலை மிரட்டல் ஆடியோ தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஏன் இப்படி போலீஸ் வச்சு பண்றீங்க? உன் பொண்டாட்டிய ஆ வரலாம் வரலாம் வரேன் வரலாம்.
வா வா பேசாம வா. ஆமாம் வா வா.
உன் பொண்டாட்டி உன் பிள்ளை ரெண்டு பிள்ளைய அறுத்து போட்டு வரலாம் முதல்ல அளவுறதுக்குள்ள.
ஆமாம் ஆமாம் நீ செய்வா வா வா. மணல் கல்லனுக்கு இவ்வளோ திமிரு இருந்துன்னா எனக்கு எப்படி இருக்கும்?
என்ன
சரி நீ பெரிய
உன் பையன் ரெண்டு பேரையும் கொல்லுவேன், உன் பொண்டாட்டியும் கொல்லுவேன், உன்னையும் கொல்லுவேன்.
சரி சரி நீ பெரிய ரவுடி இல்லை செய்வல்ல.
இதுபற்றி விசாரணை மேற்கொண்ட நெல்லை காவல்துறை பதினேழு வயதிலேயே தந்தையுடன் சேர்ந்து பக்கத்து வீட்டுக்காரரான ஜெயசீலன் என்பவரை கொன்று புதைத்த வழக்கில் ரவுடி அருண் பாண்டியனை கைது செய்து சிறையில் தள்ளியதாகவும் அவர் மீது பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. இச்சம்பவத்தில் தொடர்புடைய எஸ்பிசிஐடி போலீசாரிடம் உயர் அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். நெல்லை காவல்துறையில் கருப்பு ஆடுகளை கண்டறிந்து கட்டி போட வேண்டியது அரசின் கடமை. மாலை முரசு செய்திகளுக்காக செய்தியாளர் அமுல் ஜெய்சிங்.